குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேது 1.5 வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து 2.25 to 2.5 வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது 45 நாள் 30 நாள் அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்போ இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து 1.5 years, 1 year, 2.5 years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும்னாக்கா, அவங்க தான் நடுநிலை தவறாம இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ராமரை போல வாழக்கூடியவங்க, கற்பு நெறியில கரெக்டா இருக்கக்கூடியவங்க தனுசு ராசி நேயர்கள். அதே மாதிரி அவருடைய ராசி அதிபதியே வந்து குரு பகவானா இருக்கும்போது ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியரா, ஒரு ஆசானா, ஒரு ஆலோசகரா இந்த மாதிரி எல்லாம் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் பெற்றிருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. இவங்க சொல்ற கைடன்ஸ் வந்து கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு உதவிகரமாகவும் அவங்க வாழ்க்கையில மேலோங்கி வளர்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற மாதிரி வராரு. இப்ப 4ஆம் இடம் எதை டினோட் பண்ணும் அப்படின்னா தாய், வீடு, வண்டி, வாகனம், உங்களுடைய சுகபோகம், பட்டப்படிப்பு, இந்த மாதிரி விஷயங்களை டினோட் பண்ணும். அந்த மாதிரி பண்ணும்போது சனி பகவான் வந்து இந்த விஷயங்களுக்கெல்லாம் தடை தாமதத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்னாக்கா கண்டிப்பா மாட்டாரு. 80% நல்ல பலன்களை கொடுக்கதா சனி பகவான் உங்க ராசிக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ வந்து நீங்க ஒரு பட்டப்படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, மேற்படிப்புக்கு படிக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பா அதை வந்து வாய்ப்பை ஓப்பன் பண்ணி விடுவாரு. நீங்க வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளை ஓப்பன் பண்ணி விடுவாரு. இவர் சனி பகவான் உங்க ராசியில 4ஆம் இடத்துல இருந்து எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்கிறாரு அப்படின்னு பார்த்தா 6ஆம் ஸ்தானம், 10ஆம் ஸ்தானம் உங்களுடைய ராசி, இது மூணையும் பார்க்கிறாரு. நீங்க ஏற்கனவே ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் அப்படின்னு ராமருக்கு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டுலதான் நீங்களும் வாழக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இப்ப பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் ராமனை போல ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்லும் இருக்கும். தன் மனைவியை தவிர மிச்ச விஷயங்களை நோக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சொல் சொன்னா அந்த சொல்லை காப்பாத்தணும் அப்படிங்கிற இடத்துல வந்து பெரும்பான்மையான தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். ராமரை போல வாழணும் அப்படிங்கிற இது வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவங்களுக்கு 10ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 1ஆம் இடத்தையும் பார்க்கும்போது உங்க செல்ஃப் டிசிப்ளின்ல அவர் சோதனை வைப்பார். இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. உங்க செல்ஃப் டிசிப்ளினை வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா உங்க ராசியை பார்க்கும்போது அவர் எங்கேருந்து தான் நெகட்டிவ்ஸை கொடுக்கணும். சனி வந்து கொடுக்குற பிளானட் கிடையாது, அதுக்காக கெடுக்கணும்னு சொல்ல முடியாது. பட் வந்து தடை தாமதப்படுத்தி உங்களுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்து கொடுக்கறதா இருக்கும். அதனால உங்க செல்ஃப் டிசிப்ளினை பார்க்கும்போது நீங்க உங்க சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் இதுல கண்டிப்பா நீங்க ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். 4ஆம் இடத்துல இருந்து உங்க ஒன்றாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. அதனால நீங்க வந்து உங்க சுய கட்டுப்பாடை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க தொழிலை பார்க்கிறாரு. இந்த இடத்துல நீங்க செல்ஃப் டிசிப்ளின்ங்கிறது வந்து உங்க கற்பு நெறியை மட்டும் சாராது. ஓகேவா? ஒரு நம்ம வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்தாம இருக்கணும்னு தான் நினைக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறுக்குத்தனமா பண்ணிடக்கூடாது நம்ம. அந்த இடத்துல உங்க தொழில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். ஸோ அதையும் நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி 6ஆம் இடம் கடன், நோய், எதிரி. நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, உழைச்சு நல்லா முன்னேறி வந்துகிட்டு இருப்பீங்க. அதனால உங்களுக்கு எதிரிகள் உங்க கண்ணுக்கு தெரியாமையே உருவாக ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்தையும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். உங்க சம தொழிலாளர்களா இருக்கட்டும், இல்ல ஒரே ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணி வந்துட்டு இருப்பீங்க இல்லையா? இப்ப நான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன், இப்ப கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 10 கிலோமீட்டர் இன்னொருத்தவங்க மளிகை கடை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணிக்கோங்க. என்னென்ன எப்படி போகுது வியாபாரம்லாம் அப்படின்னு ஒரு கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நீங்க நட்பை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல உங்களுக்கு எதிரிகள் விலகிடுவாங்க. நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமா தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய what we sow as we reap இல்லையா? அதனால நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் நம்ம வந்து அறுவடை பண்ண போறோம். அதனால விதைக்கிறத கரெக்டா விதைக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பான்மையான இடத்துல வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. ஒரு நோய்கள்லாம் இருக்குது, ஆல்ரெடி ஏதாவது ஒரு டிஃபிகல்டிஸ் உடம்புல நான் ஃபேஸ் பண்றேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கிடும் கண்டிப்பா. அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி நீங்க அதுக்கான மெடிசன்ஸ் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் கியூர் ஆகி போயிடும். ஸ்திரஸ்தானம்னு சொல்லலாம் இல்லையா, ஃபோர்த் ஹவுஸ. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு இம்பேக்டை அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். உங்க தொழில் பார்க்கும்போது இதான் உன்னுடைய தொழில் அப்படின்னு நீங்க வந்து அதை எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு கிளாரிட்டியே கொடுப்பாரு லைஃப்ல. அதே மாதிரி உங்க செல்ஃப் டிசிப்ளினுக்கு சோதனை வைப்பாரு. நீங்க அதை நல்லா மூவ் ஆன் பண்ணி நம்ம கரெக்டா இத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷனை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா 1 6 கனெக்ட் ஆகுது. டிசிப்ளின்ங்கிறது not only based on your characteristics, இதையும் நீங்க பார்க்கணும். ஒரு பேலன்ஸ் டயட்டா காலைல 5 மணிக்கு எழுந்திருக்கணும்னா சோம்பேறித்தனம் பார்க்காம 5 மணிக்கு எழுந்துருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்பதான் பாடி ஃபிட்டா இருக்கும். பாடி ஃபிட்டா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எந்த டிசீசஸோ எந்த இதுவோ வரப்போறது கிடையாது. ஸோ ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஒர்க் ஸ்டைல்லையே கொண்டு வாங்க. காலைல இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், இந்தந்த வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. Already you are in that criteria தான். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியால தான் இருப்பீங்க. இதுதான் செய்யணும், இதுதான் பண்ணணும்னு உங்களுக்கே ஒரு வட்டம், ஒரு டைம் டேபிள் இருக்கும். அதை வந்து கெடுக்கிற மாதிரி சனி பகவான் சில சோதனைகளை கொடுப்பாரு. ஸோ அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சமும் தவறிடாம, உங்க ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சமும் தவறிடாம நீங்க அந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு 80% ஆஃப் நல்ல பலன்களை தான் கொடுக்கறதுக்கு சனி பகவான் வந்திருக்காரு. உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் நீங்க வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். இது தவிர நீங்க ஒரு குருமார்களை எடுத்துக்கோங்க. ஒரு ஆன்மீக குருவை நீங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ப்ரேயர்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அவங்களுடைய போதனைகள், அவங்களுடைய சேயிங்ஸ் என்னென்ன இருக்கோ அதன்படி உங்க லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஜோதிட ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.